ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Siragadikka Aasai serial new promo என்னென்னு பார்க்கலாம். மீனா வந்துட்டு ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. முத்து வந்து விஜயாவும் மனோஜ் ரெண்டு பேருமே கோயிலில் பூஜை பண்ணிட்டு இருந்ததை வீடியோவாக எடுத்துகிட்டு வந்து மனோ முத்து வந்து எல்லாருக்கும் முன்னாடியும் டிவியில் அந்த வீடியோவை ப்ளே பண்ணுறாங்க. அதை பார்த்த உடனே அண்ணாமலை எல்லாருமே பார்த்து பயங்கரமாக சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதை பார்த்துட்டு விஜயா வந்துட்டு ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இது எப்படி நீங்கள் வீடியோ எடுத்தீங்க? நாங்கள் போன கோயிலில் தான் இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தீங்க, அதை பார்த்து தான் வீடியோ எடுக்கணும்னு தோணுச்சு, வீடியோ எடுத்தேன், அவ்வளோதான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இது நாங்கள் பரிகார பூஜை தான் பண்ணோம், இவன் தேவையில்லாமல் உங்ககிட்ட எங்களை அசிங்கப்படுத்தணும்னு நினைக்கிறான், அவனை எதுவும் அவனை அமைதியாக இருக்க சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன வேறடா பண்ணி வச்சிருக்க இது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை வந்து கேட்குறாங்க. அப்பா உங்ககிட்ட சொல்கிறதுக்கு என்ன, எங்கள் என் கடைக்கு முன்னாடி ஒரு முட்டை இருந்துச்சுப்பா ரெண்டு நாளைக்கு முன்னாடி அப்படின்னு சொல்கிறாங்க. முட்டையா, என்னடா முட்டை அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைப்பா, அது வந்து எங்கள் எம்ப்ளாயீஸ் வந்து சொன்னாங்க, இது வந்து செய்வின முட்டையாக இருக்கும், அதனால நீங்கள் பரிகாரம் கண்டிப்பாக பண்ணிடணும், அப்படி இல்லைன்னா உங்கள் உங்களுக்கு ஏதாச்சும் ஆபத்து வந்துடும் அப்படின்னு சொன்னாங்க. நாங்களும் நம்பாமல் போய் ஜோசியர்கிட்ட போயிட்டு பார்த்தோம். அப்போது ஜோசியரும் அதே தான்ப்பா சொன்னார், நீங்கள் கண்டிப்பாக பரிகாரம் பண்ணணும், பரிகாரம் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு எந்த ஆபத்தும் வராது அப்படின்னு சொன்னார். அதனால தான் நானும் அம்மாவும் இந்த பரிகாரத்தை செஞ்சோம். அதை தான்ப்பா தேவையில்லாமல் இந்த முத்து வந்து உங்ககிட்ட காமிச்சு இப்படி சிரிச்சிட்டு இருக்கான் அப்படின்ட்டாங்க. அவன் சிரிக்கிறதுல என்ன தப்பு இருக்குது? யாரோ ஒருத்தர் ஏதாச்சும் ஒன்று சொல்லிட்டா அப்படியே நம்பிடுவீங்களா? அதை அதை வேற கோயிலில் இப்படியெல்லாம் தீச்சட்டி எடுத்துகிட்டு சுற்றி இருக்கீங்களே, உங்களுக்கே அதை பார்த்தா சிரிப்பாக வரலையா அப்படின்னு சொல்லிட்டு ம அண்ணாமலை வந்து சொல்கிறாங்க. ஸ்ருதி வந்து பயங்கரமாக விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. மனோஜ் செம்மையாக டென்ஷன் ஆகுறாங்க. சும்மா சிரிக்காத, அமைதியாக இரு அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்கும் போது சிரிப்பாக தான் வருது, வேறு என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. மனோஜ் தேவையில்லாமல் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்காதீங்க, இதுக்கப்புறமாச்சும் நான் சொல்கிறதே கேளுங்க அப்படின்னு சொல்லி உடனே ஆனால் ரோகிணி வந்து அட்வைஸ் பண்ணுறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியுது. வரப்போகிற எபிசோடில் என்ன மாதிரிலாம் ட்விஸ்ட் நடக்க போகுதுன்னு நம்ம பார்க்கலாம்.